நீங்கள் தலைப்பை Seeman உக்கு எச்சரிக்கைன்னே போடுங்கன்றேன்,
கூட வர்றாங்க. அப்படி சொல்ல முடியுமா என்ன?
போடுங்க,
எல்லா அரசியல் தலைவரும் பேசுறது தானே அவர் பேசுறாரு. ஆனா கொஞ்சம் கூடுதலா மிகையா பேசுறாரு, அவ்வளவுதானே.
அதெல்லாம் கிடையாது, எச்சரிக்கைன்னே போடுங்க. ஐயோ மண்டைக்குள்ள ஜாதி உக்காந்துருக்கு இவங்க மண்டை, ஐயோ அவன் மண்டைக்குள்ளே சாதி மறுத்த தமிழராய் எழ வேண்டும், நாம் தமிழராய் எழ வேண்டும்.
Seeman மண்டைக்குள்ள ஜாதியா? ஆனா தமிழ் குடிகளே எழுவோம்ன்றார்ல.
ஆ அதான் தமிழ் குடின்னு சொன்னாலே ஜாதியை ஏற்றுக்கிறதுன்னு அர்த்தம்.
கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி.
அடி சண்டாளின்னு ஒரு வார்த்தையை போட்டு பாட்டு எழுதுறீல்ல, உனக்கு தெரியாதா? அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்களே நிறைய பேர்,
அப்ப Seeman தெரிஞ்சதும் பேசுறாரா என்ன?
தெரிஞ்சுதாங்க பேசுகிறான், தெரியாமலாம் பேசலாங்க. அவன் இசையராளர்னு சாதியை சொல்லியே திட்டுற களவாணி பயலுக தானுங்க இவங்க. மறுபடியும் கைது பண்ண வைக்கிறதுக்கு தான் அவன் அதிகமாக பேசுறது. அவன் அதிகமாக பேசுகிறதே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, தன்னை கைது செய்ய பார்ப்போம் அப்படின்னு அப்படி அப்படின்னு அந்த அந்த மோட்டிவேட் பண்ணுறதுக்குள்ள அதுதான் காரணம்னு வச்சுக்கோங்க.
ம் ம் சொல்றாருல, புல்லு பூச்சி பிடிச்சில புளிய பிடிங்கிறாருல. ஓகே.
நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டுவாக்களை பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மோதுவியா? முன்னாள் முதல்வர் நீ உங்க அப்பா நீ அதிகாரத்துக்கு வந்து புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி.
ஒன்று நடந்த உடனே ஆ திராவிட ஆட்சினா இப்படி தாங்க, ஆ திமுகனா இப்படி தாங்க, திமுக அரசுனா இப்படி தாங்க, இவங்க ஆட்சிக்கு வந்தாலே இப்படி தாங்க அப்படின்னு பேசுகிற ஒவ்வொருவனுமே அடுத்த தேர்தலை கணக்கு வச்சுருக்காங்க.
இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம், தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான்.
திமுக அரசுக்கு எதிராக பேசணும்னா என்ன வேணாலும் பேசணும்,
இல்ல, அது ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காரு, புழு முழு மது விலக்கு ஆரம்பிச்சா முதல்ல சாக போறதே Seeman தாயா, அவர் குடிக்காம இருக்க முடியாதுன்னு போட்டுருக்காங்களே.
<laughs> அது வேற, அது வேற இருக்கும்.
இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
Saattai Duraimurugan பாடுனதை இவர் பாடுறாருன்னு இவன் பாடி காமிச்சதை எல்லாத்தையும் தான் Saattai Duraimurugan பாடுறான்.
ம் ரைட்டு.
உள்ளே தூக்கி போட வேண்டிய ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா Seeman.
அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அப்ப வரல, அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி. சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி.
நீங்கள் நிழலை கைது பண்ணியிருக்கிறீங்க, நிஜம் நடமாடிக்கிட்டு தான் இருக்கு. இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறவன் எவனாக இருந்தாலும் அவன் மேலே எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடணும்,
என்ன சொல்றீங்க? இப்போ Saattai Duraimurugan அப்படி ஒரு வழக்கு போய் ஆயிப்பு தானே?
போடணுன்ற நான் சண்டாளன்ற வார்த்தை.
சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை தமிழ் தேச மக்கள் முன்னணியின் மாநில தலைவர் திரு Meetha Pandian அவர்கள். வணக்கம் துரை.
வணக்கம்.
கைது என்பது தமிழ்நாட்டில் அவ்வப்போது நடந்து கொண்டிருக்கு. அரசியல் ரீதியான கைதுகள் அதிகம் பார்க்க முடியுது. குறிப்பாக Naam Tamilar katchi சார்ந்த Saattai Duraimurugan இன்று கைது செய்யப்படுகிறார். ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்னா, கருணாநிதியை, முன்னாள் முதல்வர் கருணா கலைஞர் கருணாநிதியை அவதூறாக கேலி சித்திரமாக பாடியதுதான். குறிப்பாக சண்டாளங்கிற வார்த்தையை பெரிய அளவில் பயன்படுத்தியிருக்கிறார். அதனால தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார் விவரங்கள் தெரியவில்லை. ஆனாலும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எப்படி பார்க்குறீங்க?
வீர வீரமாக துணிச்சலாக Seeman இன் குரலாக பேசிக்கொண்டிருந்த Saattai முருகன் கைது செய்யப்பட்டார்.
ம்
சண்டாளன் என்பது ஒரு சாதி, அதை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு எழுத்தாளர் அழகிய பெரியவன் காலத்திலிருந்து நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சொல்கிறாங்க. ஆமாம் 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 ஆமாம்.
சமீபத்தில் கூட ஒரு படத்தில் பாடல் பார்த்தீங்கன்னா சண்டாளின்னு வருது. இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறவன் எவனாக இருந்தாலும் அவன் மேலே எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடணும், உண்மையிலேயே
என்ன சொல்கிறீங்க? இப்போ Saattai Duraimurugan அப்படி ஒரு வழக்கு போய் வாய்ப்பு இருக்கா என்ன?
போடணுன்ற நான். இந்த சண்டாளன்ற வார்த்தை எப்படி கிராமங்களில் வந்து பட்டியல் சமூகத்தினுடைய சாதி பேரை சொல்லி திட்டுவாங்களோ அது மாதிரி சண்டாளன் சண்டாளின்ற வார்த்தையை திட்டுவதற்கும் கிண்டல் பண்ணுவதற்குமான்ற வார்த்தையாக பயன்படுத்தணும்.
ம் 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 என்ன பொருள் என்ன பொருள் சொல்லுவாங்களே, என்ன அது அதோட பொருள் என்ன அப்பலாம்?
அது ஒரு சமூக பிரிவு. சண்டாளர்கள் என்பது ஒரு சமூக பிரிவு. அது
ஓ, பட்டியல் சமூக பட்டியலில் வருதா?
பட்டியலுக்குள்ள வரும் ஒரு ஒரு கலப்பினமாக இருந்த ஒரு பிரிவு அது.
ம் ம் ம்
அதை பயன்படுத்தாதீங்கன்னு எழுத்தாளர்கள் சொல்லிட்டாங்க. மிக சமீபத்தில் கூட அழகிய பெரியவன் அதை பற்றி மிக விளக்கமாக சொல்லிட்டார்.
ம் ம்
ஆனால் சர்வசாதாரணமாக பயன்படுத்துகிறாங்க. அதனால் கைது செய்தது என்பது அந்த ஒரு வார்த்தைக்காகவே கைது செய்திருந்தால் கூட நான் வந்து மகிழ்ச்சி அடைவேன்.
ம் ம் இந்த வன்கொடுமை சட்டம் போடுற அளவுக்கு போகணுமான்ற.
ஆனால் ஐயோ போடணும், சண்டாளன்ற வார்த்தையை பயன்படுத்தினதுக்கே போடணும். அப்படி ஏதாவது விவரம் இல்லாமல் அரசாங்கம் இருந்துச்சுன்னா அந்த அரசாங்கம் அதையும் யோசிக்கட்டும்
ஓ, அந்த கோணத்தில் பார்க்க சொல்றீங்க.
யோசிக்கட்டும். நீங்கள் இவருடைய தாத்தா கைதாகி உள்ளே இருக்கார், Saattai முருகனுடைய மூத்தவர் சவுக்கர்.
சவுக்கு சவுக்கு சங்கர் சொல்றீங்களா? ஓகே,
சவுக்கர் ஏற்கனவே சிறையில் இருக்கார். அடுத்து நம்ம தான் அப்படின்றது Saattai துரைமுருகனுக்கு தெரியும்.
சரி.
அதனால தான் நீங்கள் சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா Seeman உடைய நிழலாகவே எல்லா நிகழ்ச்சிகளையும் நீங்கள் பார்க்கலாம். எல்லா ஒளிப்படங்கள்லையும் எல்லா நேர்காணல்லையும் பக்கத்தில் யார் நிற்பான்னு பார்த்தீங்கன்னா மீடியா பக்கம் தானே நிற்கணும்.
ம் ம்
மீடியா பக்கம் நிற்கலை, Seeman பக்கம் தான் நின்றுக்கிட்டு இருந்தார். ஏன்னு சொன்னால் நானே பார்த்தேன், அந்த வித்தியாசத்தை என்னால் உணர முடிஞ்சுச்சு.
ஆமாம், பல இடங்களை பார்க்குறோம். ம்
நாம் கைது செய்யப்படுவோம் என்பது அவருக்கு தெரியும். அரசு இவன் பேசுகிற பேச்சுக்கும் இவன் பண்ணுற சேட்டைக்கும் இவன் Seeman ஐ விட மோசமாக பேசுகிறான்.
ம் ம்
ஏன்னா Seeman ட்ட நல்ல பேர் வாங்குன்றதுக்காக, Seeman ஐ தூக்கி விடணுன்றதுக்காக இவன் பேசுகிற பேச்சு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதனால் எப்போ இவனை தூக்கலாம்னா காவல்துறை காத்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் ஊடகங்கள் பூரா இன்னைக்கு ஊடகங்கள் பூராமே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை தூக்கி விடுறது, Seeman ஐ தூக்கி விடுறது, எவன்லாம் வந்து இங்கே தூக்கி விடப்படக்கூடாதோ அவங்கள தூக்கி விடுறது.
இது இது ம் ம்.
மீடியா தானே இவங்களை பூஸ்ட் பண்ணியிருக்கு.
Naam Tamilar கட்சியோட மாநில கொள்கை உரிமை செயலாளருங்க அவரு.
ஏங்க நான் எண்பத்தி ரெண்டுலேருந்து பார்க்குறேங்க.
வெறும் யூடியூபர் நான் சொல்றேன்.
நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் இந்த நாதாரிகளை தூக்கி விடுறவன் ஏன் மற்ற மக்களுக்காக இயங்கக்கூடிய மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஆட்களை ஏன் வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன்றான்?
இஷ்யூ இருந்தா பேசுவாங்கல்ல,
எல்லா மீடியாவுமே சொல்லுங்க. ஆமாம், செத்தா பேசுவீங்களா?
செத்தா பேசுவீங்களா? இல்லை,
ஆம்ஸ்ட்ராங் மாதிரி செத்தா பேசுவீங்க. ஆம்ஸ்ட்ராங் உயிரோடு இருக்கும்போது எவன் போய் பேசுனா?
அது இல்லை, மறுக்கலை மறுக்கலை.
இல்லை இல்லை, நான் அதை தான் சொல்கிறேன். இவங்க பூராமே யாரை எந்த தவறான தலைமைகள் வளரக்கூடாதோ அதை வளர்த்து விடுறதே யாருன்னா அந்த மீடியா தான். அண்ணாமலைக்கு வேறு என்னங்க ஃபோக்கஸ் ஆகும்? என்னங்க வேலை செய்கிறான் அண்ணாமலை? என்ன வேலை செய்கிறான்? மக்களுக்காக என்ன பிரச்சனை எடுக்கிறான்? என்ன போராட்டம் நடத்திட்டான்?
பாஜகவோட மாநில தேசிய தலைவர்.
Seeman எடுத்துக்கங்க, Seeman எடுத்துக்கங்க. Seeman ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்த ஆள்.
ஆமா
குறைஞ்சபட்சம் தினசரி மீனவர்கள் அங்கே கைது செய்யப்படுறாங்களா? இன்னைக்கு காலையில் செய்திங்க, புதுக்கோட்டை மீனவர்கள் கச்சத்தீவு அருகே மீன் பிடித்து கொண்டிருந்த பொழுது பதிமூணு பேர் கைது செய்யப்பட்டார்கள்.
ஆமா
Seeman என்ன செய்வார்? மீடியா வந்தால் பேசுவார் இல்லையா?
ஆமா.
பின்னாடி ஒரு கேமரா, முன்னாடி ஒரு கேமரா, சைடில் ஒரு கேமரா வச்சுக்கிட்டு பேசுவார். அதானே நான் என்ன கேட்குறேன்னா, நீ என்ன களத்தில் இறங்குன, களத்தில் இறங்கி நீ என்ன கிழிச்சேன்னு கேட்குறேன்.
ம். ஏன் அப்படி கேட்குறீங்க? அவர் எல்லா இஷ்யூலையும் பேசுறாருல அவரு.
எதுக்கு இவனை தூக்கி பிடிச்சிக்கிட்டு திர்ற நீ சாட்டலாம்? அதான் சொல்கிறேங்க, மீடியா இல்லைன்னா நீ என்னவ? மீடியா இல்லைன்னா என்னவ? இப்போ நாங்கள் ஒரு அமைப்பு வச்சுருக்கோம், ஒரு இயக்கம் நடத்துகிறோம், சின்ன அமைப்பு பெரிய அமைப்பு. நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி சின்ன அமைப்பு தானே, நாங்களும் மேலே கொடுத்துவங்க தானே, பார்க்காதவங்க கிடையாது இல்லை Seeman ஐ. வாக்கு வங்கி அரசியல் மூலமாக வாக்கு சதவீதத்தை வேணால் கூட்டலாம், ஆனால் மக்களுக்கான தலைவன் என்கிற அந்த இமேஜ் இருக்குல்ல, அதை நீ கூட்டணும்னா மக்களுக்காக நீ என்ன செஞ்சேன்றது கேள்வி.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு ஈழத்தமிழர்களுக்கே நீ என்ன செஞ்ச சொல்லு. அவன்கிட்ட காசு வாங்கினதை தவிர நீ என்ன செஞ்ச?
நானே பிச்சை எடுக்கிறேன், முழுக்க முழுக்க கட்சி நடத்துறதே கஷ்டப்படுறேன், எனக்கு சொத்து இல்லை, பட்டி இல்லை, எதுவுமே இல்லை.
அதான் சொல்கிறேன்.
அப்ப இருந்து நான் வந்து மக்களுக்காக மக்களுக்காக பா பாடுபடுறேன்றார்ல,
கோயில் கோயில் வாசலில் உக்காந்துருக்கிறவன் கோயில் வாசல் கோயில் வாசலில் உட்காந்துருக்கிறவன் வயிற்றுக்கு பிச்சை எடுக்கிறான். நீ வந்து பத்தாயிரம் லட்சம் அப்படி பிச்சை எடுக்கிற. வெளிநாட்டிலேருந்து ஈழத்தமிழர்கள்ட்ட நான் தான் உனக்கு பிரபாகரன் கடத்து நான் தான் அப்படின்னு அதான் சொல்கிறேன்.
அது மக்களுக்காக பாடுறது தான் பிச்சை எடுக்கிறாரு.
இந்த இந்த ஒரு இமேஜை காட்டிட்டு
சொல்றீங்கன்னா அவர் வந்து ஒண்ணுமே பண்ணலைங்கிறீங்க. அதே தான் அவர் இன்னைக்கு என்ன சொல்லிருக்காருனாக்க, கருணாநிதி இது வரைக்கும் முன்னாதுன்னா திராவிட இயக்கம் என்ன செஞ்சிருக்கு, நாடே நாசமா இருக்குன்றாருல. நீங்க சொல்லுங்க.
மோடி வாயில வடை சுடுறான், அதே வடையை இவரும் வாயில தான் சுட்டுக்கிட்டு இருக்காரு.
சரி.
எங்களை பொறுத்தளவு கருணாநிதியை சொல்கிறாரு, திமுக ஆட்சியை சொல்கிறாரு, திராவிட இயக்கங்களே சொல்கிறாரு, படுக அரசியல்லாம் ஊடால பேசுகிறார்.
ம் ம். திராவிடத்தால் தான் வீழ்ந்தோம்ன்றார்ல.
படுக அரசியலே பேசுகிறாரு ஊடாலுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி.
படுக எதிர்ப்பு அரசியல்னு பேசுவார், எல்லாம் வேணாலும் பேசுவார். இந்த ஒரு களவாணி நாய் இப்போ பேசியிருக்கான்.
ம்.
ஒரு சதவீதம் கூட இல்லாத சாதி ஆளுது அப்படின்னு அப்படின்னு ஒருத்தன் பேசியிருக்கான்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு சதவீதம் கூட இல்லாத, பத்து பேர் கூட இல்லாத, பத்தாயிரம் பேர் கூட இல்லாத
அப்படின்னா என்ன சொல்ல வர்ற? அப்படின்னா நீ என்ன சொல்ல வர்ற? லட்சம் பேர் இருக்கவன் தான் ஆட்சி செய்யணும், சில லட்சங்கள் பேர் இருக்கவன் தான் ஆட்சி செய்யணும், மைனாரிட்டியாக இருந்தாலும் அவன் பேசாமல் அவங்கக்கிட்ட வீட்டில் இருக்கணும். இதுவே ஆன்டி எஸ்சி அரசியல் தானே.
பிஜேபி அதானே சொல்லுது.
அதான் சொல்ல, பிஜேபி சொல்கிறதும் அதுதான், Seeman சொல்கிறதும் அதுதான், Seeman ஆதரவு அரசியல் பேசுகிறவனா சொல்கிறதும் அதுதான்.
ம்
இவங்க சொல்கிறது பூராமே என்னன்னா, நான் கேட்குறேன், மக்கள் ஏற்றுக்கொண்டால் எம்ஜிஆரையே முதலமைச்சராக பார்த்த தமிழ்நாடு, ஜெயலலிதாவும் முதலமைச்சராக பார்த்த தமிழ், எடுபடி எடப்பாடியையும் முதலமைச்சராக பார்த்த தமிழ்நாடு அங்கீகரித்தா அவங்க தான் முதலமைச்சர்.
ம் ம் ம்
இதில் ஒரு சதவீதமாக இருந்தாங்கன்னா, ஒம்பது சதவீதமாக இருந்தாங்கன்னா, ஆயிரம் சதவீதமாக இருந்தால் உனக்கு என்ன?
அப்ப சொல்ல காரணம் தமிழர் அல்லாத ஒருவர்.
ச இதையெல்லாம் சொல்லி அரசியல் பண்ணுறது, இதையெல்லாம் சொல்லி தூண்டி விடுவது, இதையெல்லாம் சொல்லி அணி சேர்ப்பது என்பதுதான் இனவாத அரசியல்னு சொல்கிறோம். ஐயோ என்ன இனவாத அரசியல்னு சொல்லிட்டான், இனவெறி அரசியல்னு சொல்லிட்டான்னு குதிக்கிறாங்க கடந்து. இது இனவாத அரசியல். இன உரிமை அரசியல் கூட நீ பேசுறது இல்லைன்றே நான். நீ இன உரிமை அரசியல் பேசுறவனா இருந்தா மோடிக்கு எதிராக இன்னைக்கு கலங்கானணும். நீ கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றி பேச, நீ கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றி பேசுறதுக்கு, நீ திராவிட இயக்கத்தை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்குன்னு கேட்குறேன்.
அவர் தான் நரம்பு உடைக்க பேசுறாருலங்க
நீ என்ன செஞ்சீங்க பாருங்க, நீட்டுக்கு எதிராக திமுக இளைஞரணி கூட வீதிக்கு வந்துட்டாங்க.
மேடைகள்ல. ம் ம் ஆமாம் ஆமாம்.
வந்துட்டாங்களா இல்லையா? அவன் வாயில வடை சுட்டுக்கிட்டுலாம் இல்லை, வீதிக்கு வந்து மூன்று சட்டங்களுக்கு மூன்று சட்டங்களுக்கு எதிராக ஆய்வு பண்ணுங்கன்னு ஒரு அரசு இருக்கிறனால அதிகாரத்தை பயன்படுத்தி ஆய்வுக்குழு ஒன்று போட்டாங்க.
ம் ம் காங்கிரஸ் வந்துருச்சே, காங்கிரஸ் வந்துருச்சு.
வருவாங்க. நான் என்ன கே நீ என்ன பண்ணேன்னு கேட்குறேன். ஆனால் நீ எல்லாரையும் திட்டுற, எல்லாம் திட்டிவிட்டு நாளைக்கு நான் ஆட்சிக்கு வந்தா, நாளைக்கு நான் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னா, நீ ஆட்சிக்கு வந்தால் தான் ஏதாவது செய்வேன்னா.
அவர் ஒரு வார்த்தை பயன்படுத்துறாரு, நாளைக்கு நான் ஆட்சிக்கு வந்தா பச்சை மட்டை வச்சிருந்தாண்டா எல்லாருக்கும்ன்றாரு, பச்சை மட்டை வச்சு அடித்து உரிச்சிருன்றாரு. இன்னொரு விஷயம் என்ன கூடுதலா சொன்னாங்கக்கா, இதை மட்டும் இல்லடா, கக்கூஸ் கட்டை வழக்கமா இருக்கு, கட்டை வழக்கமா இருக்கு, அதை வச்சு ஓட்டனே அடிப்பேங்கிறாருல்ல, எவ்வளவு பெரிய கைத்தட்டு போடுறாரு.
சின்ன வயசில் அவன் வாங்கின அடியெல்லாம் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம்.
என்ன சொல்றீங்க?
சின்ன வயசில் வீட்டில் வாங்கியிருப்பான் போல இருக்குதெல்லாம்.
இல்ல ஒரு அரசியல் தலைவர் பேசுறாருல்ல,
ஏங்க, அரபு நாட்டில் இருக்க வேண்டிய இஸ்லாமிய அரசு பேச வேண்டிய வார்த்தைங்க. நான் சட்டப்படி ஆட்சி பண்ணுவேன்னு சொல்ல சொல்லுங்க. இனி வருபவன் எவனாக இருந்தாலும் சட்டப்படி ஆட்சி செய்யலைன்னா மக்கள் இயக்கங்களை எப்பயுமே எந்திரிக்குங்க.
இது லட்சக்கணக்கான இளைஞர்கள் நம்புறாங்களேங்க.
ஐயோ ஏமாறுறான்னு சொல்லுங்க. லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஏமாறுறான்றீங்க. லட்சக்கணக்கான இளைஞர்கள் Seeman நோக்கி போயிட்டாங்களா?
இருக்காங்க,
லட்சக்கணக்கான போனவன் இன்னொரு லட்சம் வெளியே வந்துக்கிட்டு இருக்காங்கல்ல, நடந்துக்கிட்டா இருக்காரு.
அது போறான் வர்றான், ஆனா ஒரு லட்சம் பேர் இருக்காங்கல்ல கூட.
நீ ஒரு எலெக்ஷன்லேயே நின்று ரெண்டு பர்சன்ட்டு, மூணு பர்சன்ட்டு, நாலு பர்சன்ட்டு, பத்து பர்சன்ட்டுக்கு தான் போவார்.
இல்ல இந்த உடல் இல்ல இந்த மொழியை கையாளுவதற்கான காரணம் என்ன? அவர் கையாளுறாரேன்று இது அதன் தொடர்ச்சியாக Saattai கைது செய்யப்பட்டிருக்கார்.
ஏங்க, சினிமா லாங்குவேஜ் தெரிஞ்சவன், சினிமாவில் இருந்தவன், கடைசியாக தம்பி படம் எடுத்தவன், புரியுதுங்களா?
ம்
இன்றைக்கி திரைப்பட மொழி என்பது இருக்குல்ல, இந்த இப்போ அமீர் எடுத்திருக்காரு.
ம்
அமீர் ஒரு லாங்குவேஜை யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. அரசியல் படம், அரசியல் அரசியலை ஜனநாயக ரீதியாக, அரசியலை பண்பு ரீதியாக, அரசியலை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போவது என்பது தான் அரசியல்வாதிகளுடைய கடமைன்னு வச்சு. நீங்கள் இந்தியா முழுவதும் நீங்கள் போனீங்கன்னா, இயக்குனர் வசந்தபாலன் சொல்கிறார், தமிழ்நாடு நான் சினிமாக்காரங்களே உங்களுக்கு நான் சாம்பிளாக சொல்கிறேன், நீ தமிழ்நாட்டுக்கு வெளியே போய் பாருங்கள், தமிழ்நாடு எவ்வளோ வளர்ந்துருக்குன்றது உங்களுக்கு அப்போ தான் தெரியுன்றார்.
ம் ம் ஆமாம் ஆமாம் சொன்னார்.
வசந்தபாலன் என்ன திமுக மெம்பரா இல்லை கம்யூனிஸ்ட் பார்ட்டி மெம்பரா?
இல்லை இல்லை
மிக அருமையான ஒரு திரைப்படம் அங்காடி தெரு என்கிற ஒரு படத்தை எடுத்தவர் அவர்.
சாட்சியன்னு சொல்றாரு. சாட்சி மனதா சொல்றாரு.
உழைக்கிற மக்களுடைய வழியை படமாக பதிவு பண்ணவர் அவரை பொறுத்தளவு. நான் என்ன கேட்குறேன்னா, நீ தமிழ்நாட்டுக்கு வெளியே போ, சாலைகள், உட்க உட்கட் அடிக்கட்ட உட்க உட்ட உட்கட்டமைப்பு வசதிகள், கல்வி நிறுவனங்கள், மருத்துவக் கல்லூரிகள், இந்த அளவுக்கு எந்த ஸ்டேட்டில் இருக்குன்னு நீ சொல்லு.
அடிப்படை கட்டமைப்பு, கல்வி கட்டமைப்பு.
மகாராஷ்டிராலையாவது இருக்குன்னு சொல்லு. நான் ஏன் மகாராஷ்டிராவை சொல்கிறேன்?
அப்பனா அப்ப நான் திராவிடத்தில் வாழ்ந்தோம்ன்றீங்களா நீங்க?
நான் மர இங்கே பாருங்க, திராவிடத்தால் வீழ்ந்தோம், திராவிடத்தால் வாழ்ந்தோம், இந்த விவாதங்களுக்குள்ளெல்லாம் நான் வரலைங்க, புரியுதுங்களா?
சரி,
ஒரு அறுபத்தி ஏழில் அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி ஏதோ பூத்து குலுங்குன மாதிரியும், அறுபத்தி ஏழுலேருந்து எல்லாம் நாசமாக போச்சு, அறுபத்தி ஏழுலேருந்து எல்லாம் நாசமாக போச்சு, ஐம்பது வருஷமாக எல்லாம் நாசமாக போச்சுன்னா it's a language of அக்ரஹாரம்.
Seeman தான் சொல்றாரு.
இது அக்ரஹாரத்தினுடைய மொழிங்க. திமுக ஆட்சிக்கு வந்துட்டாலே அதான் அக்ரஹார மொழி அது.
Seeman தான் சொல்றாரு. ஏங்க அவர் தமிழ் தேசியம் பேசுறாரு, இப்ப பேசுறீங்க.
ஐயோ, தமிழ் தேசியத்திலே அக்ரஹார பிரிவு, அக்ரஹார எதிர்ப்பு பிரிவுன்னு ரெண்டு இருக்குங்க. பெரியார் ஆதரவு, பெரியாரை ஏற்றுக்கொள்வது, பெரியாரை மறுப்பது என்கிற ரெண்டு பிரிவு இருக்குங்க தமிழ் தேசிய அரசியல்லையே.
அண்ணா அண்ணாமலை அதான் பேசுறாரு.
கடந்த காலங்களில் ஜனநாயகத்துக்காக போராடியவர்கள், சமூக நீதிக்காக போராடியவர்கள், மக்களுக்காக பல விஷயங்களுக்கு முன்வைத்தவர்கள், இவர்களை அங்கீகரிப்பது என்கிற ஒரு பிரிவு இருக்குங்க தமிழ் தேசிய அரசியலில். இது எதையும் அங்கீகரிக்காம இவர்களை இனமாக மட்டுமே பார்ப்பது, இனவாத அரசியல் பேசுவது, திராவிட இயக்கத்தை மொத்தமாக தொடச்சி எறிஞ்சிட்டு இவன் காங்கிரஸை கொண்டாட தயாராக இருக்கானா, இல்லை பிஜேபியை கொண்டாட தயாராக இருக்கியா நீ?
நானே ஆட்சிக்கு வருவேன்றாருல்ல,
என்ன உன் அரசியல்? என்ன தமிழ் தேசிய அரசியலா?
சொல்றாருல்ல.
உன் அரசியல் இனவாத அரசியல், தமிழ் தேசிய அரசியல் இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய அரசியலையே சாதியவாத இனவாத முத்திர குத்துறதுக்கு அப்படி ஒரு கேடுகட்ட வாய்ப்பை உருவாக்கியவர்களே இவர்கள் தான்.
Seeman தான் சொல்றீங்களா?
மா இவங்க தான் இனவாத அரசியல்னு அதுக்கு ஒரு முத்திரையை கொண்டாந்து நிறுத்தி, அது சாதியை ஏற்றுக்கிற அரசியல், அது மதத்தை ஏற்றுக்கிற அரசியல்னு தமிழ் இந்து தமிழ் பொந்துன்னு பேசிக்கிட்டு இவங்க தான் தமிழ் தேசிய அரசியலையே நீங்கள் திட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா தெரியும், பிஜேபியை திட்டமே தமிழ் தேசிய அரசியலையும் சேர்த்துக்குவான், திராவிட இயக்கத்தை திட்டவனும் கூட சில பேர் இருக்கான், அவனும் தமிழ் தேசியத்தை சேர்த்துக்கிடுவான் எழுத்து.
அவர் அவர்
ஒரு ஒன்றாம் நம்பர் கிறுக்கு பைய பேசினான். தமிழ் தேசிய அரசியல் பார்ப்பனர்களின் பதுங்கு குழின்னு ஒரு கிறுக்கு பைய பேசினான்.
ம்.
நான் பேர் சொல்ல விரும்பலை. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த நாட்டை பொறுத்தளவு மொழி உரிமை, இன உரிமை, இது ரெண்டுக்காக நிற்கிறது ஜனநாயக உரிமை.
ம். மறுக்க முடியாது.
ஆனால் பிற இனத்தை கையை காட்டி நீ அரசியல் பண்ணுறது இருக்குல்ல, அது இனவாத அரசு.
ம். ம்.
நீ மைய மோடி அரசு, ஒன்றிய மோடி அரசு, தேசிய கல்விக் கொள்கை, சட்டத்தை திருத்துறது, சட்டத்துக்கு சமஸ்கிருத பேர் வைக்கிறது, ராமர் கோயில் கட்டுறது, ஒரிசால போய் நின்றுக்கிட்டு தமிழன் திருடன்னு சொல்கிறது, தமிழை மாநிலத்தை ஆளலாமான்னு கேட்கறது, என்ன கிழிச்சாரு வருன்னு சொல்லுங்க.
ம். ஆனால் அதுக்கு எதிர்வினை ஆற்றவே இல்லை அதிகமாக.
நீ என்ன பொங்குன மோடிக்கு எதிரா? ஒடிசால மோடியும் அமித்ஷாவும் பேசுனதுக்கு எதிரா நீ என்ன பொங்குன?
அன்னைக்கு என்ன சொன்னாருனாக்கா, இப்போ தெரியுதா நான் தமிழ் தேசிய காரணம் தெரியுதான்னு கேட்டார்.
ஓ, அப்போ கூட அவர் வந்து அதை
நான் இனவாதி என்ன சொன்னீங்களே அப்படின்னு அதுக்கு அப்படி சொன்னார். நான் இனவாதின்னு சொன்னீங்களே
இதுவும் இனவாதம் தான். மோடியும் அமித்ஷாவும் பேசுனதும் இனவாதம் தான். அவங்க ரெண்டு பேரும் என்ன ஒடிசாக்காரங்களா? ரெண்டு பேரும் குஜராத்தி.
இல்லை.
தமிழை ஆளலாமான்னு கேட்குறான். நீ எலெக்ஷன்லேயே நின்று எலெக்ஷன்லேயே ஓட்டுக்கிட்டு எலெக்ஷனில் இன்னொரு பண்ணி எந்திரிச்சு வந்துருவியா நீ? நான் எட்டு பர்சன்ட் வாங்கிட்டேன், வாங்க அடுத்த எலெக்ஷன் நின்று.
இப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் சொல்கிறது இறுதியாக ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ Saattai Duraimurugan அந்த பாட்டை பாடலை, இப்போ Seeman அந்த பாட்டை பாடிருக்காரு. இப்போ கைது செய்த உடனே அவரோட பண்ண ரியாக்ஷன் தெரியுமா? ஏன்னா நீ புள்ள பூச்சியை பிடிச்சி போவீங்களா, புளிட்ட வாங்கடா சொல்லிட்டு மட்டும் அதே சண்டாளங்க வார்த்தையை சொல்லி பாடுறாரு Seeman, பாடுறாரு.
நீங்கள் இப்போ
எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்கள் இப்போ தப்பு பண்ணுறீங்க.
ம்.
Saattai Duraimurugan பாடுனதை இவர் பாடுறாருன்றீங்க.
ம்.
இவன் பாடி காமிச்சதை எல்லாத்தையும் தான் Saattai Duraimurugan பாடுறான்.
ரைட்டு.
உள்ளே தூக்கி போட வேண்டிய ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா Seeman. நீங்கள் நிழலை கைது பண்ணியிருக்கிறீங்க, நிஜம் நடமாடிக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் ஈரோடு தேர்தலில் அருந்ததியர்களுக்கு எதிராக அரசியல் பண்ணி முதலியார் ஓட்டை வாங்க முயற்சி பண்ணது யார்?
ஆமாம், Seeman தான்.
இவனுக்கு ஓட்டு வேணும்னு முடிவு பண்ணிட்டான்னா முதலியார் ஓட்டு வேணும்னா சாதிவாதம் பேசுவான், இனவாதம் பேசுவான், இல்லையா?
விக்கிரவாண்டி தேர்தலில் வன்னியர் வன்னியர் சமூகம் பெற்றிருக்காரு.
அதான் சொல்கிறேன், நீங்கள் Seeman பேசுகிற அரசியலை தான் Saattai Murugan பேசுகிறான், Saattai Duraimurugan பேசுகிறான்.
அப்போ கைது செய்யப்பட ரெண்டு பேர்
உண்மையிலேயே கைது செய்யப்பட வேண்டிய யாருன்னா Seeman.
இன்னைக்கு அதை சொல்லியிருக்காரு, நான் பாடுறேன்டா என்னை கைது செய்.
நான் என்ன கேட்குறேன், Seeman Seeman தன்னுடைய அரசியல் மொழியை திருத்திக்கணும்.
சரி.
நீங்கள் இப்போ உன்னையவே வச்சே உன்னைய உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீ கள்ளக்குறிச்சி சாராய விஷயத்துக்கு பொங்குனேன்னா பழைய வீடியோ வருது.
ம்.
நான் வீட்டில் நான் என்ன பண்ணேன், சாராயம் தாயா குடிச்சேன்ற, சாராயத்தை வச்சு தான் நான் குடிச்சேன்ற.
அவரு சேனை வச்சே சாராயம் துடிச்சான்றாரு.
வேலை கிடைக்கிறதுனா நான் என்ன பண்ணியிருப்பேன், நான் ஒன்று கரிமூட்டம் போட்டிருப்பேன். அது தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கையுடைய ஒரு பகுதி மாவட்டங்களில் கரிமூட்டம் போடுறது என்பது வேலையற்றவர்கள், வேலை கிடைக்காதவங்க கருவேல மரங்களை வெட்டிட்டு வந்து கரிமூட்டம் போடுறது என்பது தொழில், வேறு வழி இல்லாமல் வயிற்று பொழப்புக்கு.
ஆமாம், செஞ்சது
இல்லைன்னா நான் சாராயம் காய்ச்ச போயிருப்பேன்ற.
சொல்லியிருக்காரு.
இதைத்தானே இன்றைக்கி அவன் செஞ்சுருக்கான். அரசாங்க சாராயம், அரசாங்கம் இல்லாத சாராயம்.
ஒரு சாராயத்தை கவுத்திட்டாங்க. இப்போ சிக்கலாயிடுச்சு. நான் உன்னைய கேட்குறது என்னன்னா, நீ முத பூரண மதுவிலக்குன்னு ஏன் ட்ராமா போடுறீங்க? திமுக அரசுக்கு எதிராக பேசணும்னா என்ன வேணாலும் பேசுவோம்.
இல்ல, அது ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காரு, புழு முழு மது விலக்கு ஆரம்பிச்சா முதல்ல சாக போறதே Seeman தாயா, அவர் குடிக்காம இருக்க முடியாதுன்னு போட்டிருக்காங்களே.
<laughs> அது வேற, அது வேற இருக்கும்.
இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்கள் டிஆர் பாலுனுடைய சாராய கம்பெனிக்கு எதிராக, சசிகலாவுடைய சாராய கம்பெனிகளுக்கு எதிராக எங்கே போய் நீ இதுவரை போராட்டம் நடத்திருக்க சொல்லு.
ம்.
சரி, இங்கே சாராயம் பொங்கி வழியுதுன்ற, குஜராத்தில் என்ன பண்ணுது? திமுக அரசு என்ன செய்தாய் அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான்னாலே அவன் அடு அடுத்த எலெக்ஷனை கனவுல வச்சிருக்கான்னு அர்த்தம். எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ரெண்டு பக்கம் இருக்குது.
சரி,
ஒன்று அரசு, அரசனுடைய காவல்துறை, அரசனுடைய அதிகாரிகளுடைய பொறுப்பு, பொறுப்பின்மை, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சமூகத்தில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள், பண்பு, சாதிய மதவாத பழக்க வழக்கங்கள், இது என்ன. இந்த ரெண்டுக்கு நீ காரியம் ஆற்றி ஆகணும்,
சொல்லி ஆகணும். ஓகே, ரெண்டு பக்கம் பொறுப்பு இருக்கு, சமூக பொறுப்பா மாறுது.
நீ பதில் சொல்லி ஆகணும், நீ வேலை செஞ்சாகணும், இந்த மக்களை பண்படுத்தி ஆகணும் இல்லையா?
ம்.
அதை விட்டுட்டு ஒன்று நடந்த உடனே ஆ திராவிட ஆட்சினா இப்படி தாங்க, ஆ திமுகனா இப்படி தாங்க, திமுக அரசுனா இப்படி தாங்க, இவங்க ஆட்சிக்கு வந்தாலே இப்படி தாங்க அப்படின்னு பேசுகிற ஒவ்வொருவனுமே அடுத்த தேர்தலை கணக்கு வச்சுருக்காங்கன்னு அர்த்தம்.
இல்லை, அவருடைய அவருடைய Seeman உடைய தங்கையாக Seeman உடைய வேட்பாளர் கூட அவங்களே என்ன சொன்னாங்கனாக்க, கள்ளச்சார கும்பலுக்கா அவங்க ஓட்டு, கள்ளச்சாராயம் காய்ச்சுற சாதனுக்கா அவங்க ஓட்டு, அப்படிதான் அந்த அம்மாவும் பேசுறாங்க. எங்க விக்கிரவாண்டி தேர்தலில்
எலெக்ஷன் தான், எலெக்ஷன் தான் நோக்கம், தேர்தல் நோக்கம், வாக்கு நோக்கம்.
இருக்க
அடுத்த தேர்தலில் நாங்கள் வாக்குகள் வாங்கணும் என்பது நோக்கம் என்பதை தவிர மக்கள் மீதான அக்கறை என்பது இருக்குமே. ஆனால் மக்கள் மத்தியில் என்ன செய்கிறீங்க, மக்கள் மத்தியில் உங்கள் பணி என்ன, மக்கள் மத்தியில் அவங்க பிரச்சனைகளுக்காக நீங்கள் நடத்தின போராட்டங்கள் என்ன, வேலையின்மைக்கு எதிராக நீ என்ன செய்கிற, மறுபடியும் கைது பண்ண வைக்கிறதுக்கு தான் அவன் அதிகமாக பேசுகிறதே. அவன் அதிகமாக பேசுகிறதே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, தன்னை கைது செய்ய பார்ப்போம் அப்படின்னு அப்படி அப்படின்னு அந்த அந்த மோட்டிவேட் பண்ணுறது இருக்குல்ல, அதுதான் காரணம்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் சொல்றாருல, புல்லு பூச்சி பிடிச்சில புளிய பிடிங்கிறார்ல. ஓகே.
நம்மை பொறுத்தளவு நீங்கள் கருணாநிதியை பற்றி பேசினாலும் சரி, ஏன் எம்ஜிஆர் ஜெயலலிதா பற்றி பேசினாலும் சரி, இடஒதுக்கீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட கருணாநிதி அமலாக்கின பகுதி எம்ஜிஆர் வந்து பொருளாதார ரீதியான அறிவிச்சுட்டு பின்வாங்கி மறுபடியும் அவர் ஐம்பது ஆக்குனது, ஜெயலலிதா பீரியடில் அறுபத்தொம்பது ஆக்குனதுன்னு ஒரு கண்டினியூட்டி இருக்குது.
ம் ம் கண்டிப்பா சமூக நீதி பங்களிப்புல ம் ம்
இடஒதுக்கீடுடைய பங்களிப்பில் பங்களிப்பில் இருக்குது சமூக நீதி இடஒதுக்கீடு பங்களிப்பு. இடஒதுக்கீடு தான் சமூக நீதின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டிங்க.
ம் அது உள்ளடக்கம் தானே,
சமூக நீதி என்பது இங்கு பிறந்திருக்கிற சமூகங்கள் அனைத்திற்கும் நீதி கிடைப்பது. இஸ்லாமியர்கள், பெண்கள், பட்டியல் சமூகம், எம்பிசியாக இருக்கிறவங்க, சேவை சமூகம், அது ஒரு அம்சம்.
இல்லை அது ஒரு கூறு தானே அது. ம்
ஆக இந்த மண்ணை பொறுத்தளவு அறுபத்தி ஏழுலேருந்து ஆட்சி நடக்கிற இந்த மண்ணில் வளர்ச்சி இருக்கா இல்லையா என்பதை ஏதாவது ஒரு அரசியல் ஆய்வாளர்கள் ஆய்வு செஞ்சு பண்ணாங்கன்னா அது வேற.
ஓகே.
கர்நாடகாவில் என்ன வளர்ச்சி, ஆந்திராவில் என்ன வளர்ச்சி, இன்றைக்கி மேற்கு வங்காளத்தில் கைவண்டி கை ரிக்ஷா இழுத்துக்கிட்டு இருக்கானே, அங்கே என்ன வளர்ச்சி?
ஓகே.
இதை ஒப்பிடுறது என்பது வேறு. அரசியலுக்காக அதிகாரத்திற்கு வருவதற்காக என்ன சொல்லப்போனால் தேர்தல் மூலம் அடுத்த முதலமைச்சர் ஆகுன்ற கனவை தவிர இவங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. ஒழிய
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, சண்டாளங்கிற வார்த்தை Seeman உக்கும் போகிறது தெரியாது.
ஏங்க எனக்கு தெரியுது, Seeman உக்கு இப்படி தெரியாமல் இருக்கும்.
ம். தெரிஞ்சே இப்படி பேசுறாரு. அவர் சாதி ரீதியாக அப்படி பிளவெடுத்து பேசலாமா? வன்கொடுமை சட்டம் இப்பெல்லாம் இருக்கு இல்லையா? தெரியாத அவருக்கு.
அதாவது போடா பரப்பலை போடா பள்ளப்பள்ளைன்ற சகலை பள்ளைன்ற வார்த்தைகள் பாப்புலராகி எஸ்சி எஸ்டி ஆக்டுக்குள்ள நடவடிக்கைக்கு உள்ளானதுனால வாயை பொத்திக்கிட்டு இருக்காங்க இவங்க பூரா.
ம். ம். சரி.
இந்த சண்டாளர் என்கிற வார்த்தைக்கும் கூட எஸ்சி எஸ்டி ஆக்ட் பதியணும்னு நான் சொல்கிறேன்.
Seeman மேலேயாவா?
எவன்லாம் பயன்படுத்துகிறானோ அவன் மேலே போகிறான், எல்லார் மேலேயுமே.
அது ஒரு அரசியல் பழிவாங்கல் ஆகிவிடாதா?
அது திரைப்படத்துக்குள்ளே நடந்தாலும் சரி, இது அரசியல் படிவாங்களா?
ம். அப்ப அப்படி கொண்டு அவங்க அப்படித்தானே பேசுவாங்க.
நீ அந்த வார்த்தையை என்ன சொல்லிக்கொடு அரசாங்கம்
ம். சொல்றாங்க. ஓகே, இவங்க அப்படி சொல்லுவாங்களேன்றேன்.
சொல்கிறான்னா பக்க நடவடிக்கை எடு. போங்க, அழகிய பெரியவனுடைய உரையை கேளுங்க, அந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்கிறாருல.
ம்.
வடிவேலுக்கு வசனம் எழுதுகிற கிறுக்கு பயலுக்கு பூரா சண்டாளன்ற வார்த்தை பயன்படுத்துகிறாங்கல்ல.
ம்.
பாடலில் அடி சண்டாளின்னு ஒரு வார்த்தையை போட்டு பாட்டு எழுதுறீல்ல, உனக்கு தெரியாதா?
ம். ம்.
அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்கல்ல நிறைய பேர்.
அப்ப Seeman தெரிஞ்சதும் பேசுறாரா என்ன?
தெரிஞ்சுதாங்க பேசுகிறான், தெரியாமலாம் பேசலாங்க. அவன் இசையராளர்னு சாதியை சொல்லியே திட்டுற களவாணி பயலுக்கு தானுங்க இவங்க. நீங்கள் என்னன்றீங்க? ஒரு சதவீத சமூகம் ஆளுதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு சதவீத சமூகம் ஆளுதுன்னா
அது இசைவேளாளர், அது புரியுது,
ஒரு சதவீத சமூகத்தை தலைவனாக அந்த கட்சியை ஏற்றுக்கிட்டு இருக்கு, இந்த சமூகம் ஏற்றுக்கிட்டு இருக்கு, தமிழ் சமூகம் மீண்டும் மீண்டும் ஏற்றுக்கொண்டிருக்கு.
ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
அதை மதிக்கிறதுக்கு நீ தயாராக இருக்கணும். அதையே திரும்ப திரும்ப நீ பேசி அதை அரசியல் பண்ண முயற்சி பண்ணுறேன்னா தெரிஞ்சுதானே செய்கிற. அப்போ நாளைக்கு நீ என்ன செய்வ? ஒரு அருந்ததி ஆட்சிக்கு வந்தால் நீ என்ன பேசுவ? என்ன பேசுவ? என்ன அரசியல் தானே பேசுவ? ஒரு பறையர் அல்லது ஒரு ப தேவேந்திர சமூகத்தை சேர்ந்தவன் ஆட்சிக்கு வந்தால் நீ என்ன பேசுவ? பதினெட்டு சதவீதம் எங்களை ஆளலாமான்னு கேட்ப. அப்போ நீ யார் கூட நிற்ப? கவுண்டரோடையும் தேவமாரோடையும் பன்னியரோடையும் நிற்ப. அப்படிதான் நிற்ப. இன்றைக்கி நீ ஒரு சதவீதம்னு பேசுகிறவன் லாஜிக்கலாக நாளைக்கு நீ ஆறு சதவீத அருந்ததியரை ஏற்றுக்கிடுவியா? பன்னெண்டு சதவீதத்தில் பறையர் அரசியலில் நீ ஏற்றுக்குவியா? தலைமையை ஏற்றுக்குவியா? ஆனால் சகோதரன் சொல்லி அரசியல் பண்ணுறதுன்றதான் பண்ணிட்டு இருக்கேன். ஐயோ மண்டைக்குள்ள ஜாதி உக்காந்துருக்கு இவங்க.
Seeman மண்டைக்குள்ள ஜாதியா?
மண்டை ஐயோ அவன் மண்டைக்குள்ளே சாதி மறுத்த தமிழராய் எழ வேண்டும், நாம் தமிழராய் எழ வேண்டும்.
ஆனா தமிழ் குடிகளா எழுவோம்ன்றார்ல,
ஆ அதான் தமிழ் குடின்னு சொன்னாலே ஜாதியை ஏற்றுக்கிறதுன்னு அர்த்தம். அதான் அதான் அங்கங்கே ம பிறந்த சில குடிகள்லாம் அங்கே போய் உக்காந்துருக்குல்ல, Seeman கூடயே குடி அரசியல் பண்ணுறவெல்லாம் போய் அங்கே தானே உட்காந்துருக்கான்.
ஆணவ படுகொலை. எந்த குடியில சொல்றீங்க? என்ன குடியில சொல்றீங்க நீங்க?
சில குடிகள் அங்கே தான் போய் உட்காந்துருக்கு.
ஓகே.
இப்படிலாம் அரசியல் பேசுறதுனால தான் இளைஞர்கள் உங்கள்கிட்ட வர்றான்னு நினைக்காதீங்க.
ம்.
தமிழ்நாட்டில் இயல்பாக திமுக எதிர்ப்பு அரசியல் இருக்குது,
அதை அவர் கன்வெர்ட் ஆகுதுங்களா?
அது உனக்கு போகுது,
ஓகே.
அவ்வளோதான். அண்ணா திமுக வலுவிழக்குது, அந்த வாக்குகள் உனக்கு வருது. நீ ஒழுங்கா அரசியல் பண்ணலைன்னா, நீ ஏற்கனவே ஒழுங்கா அரசியல் பண்ணல, அதனால தான் போக்குவரத்து அமைப்பு மாதிரி உன் அமைப்பு இருக்குது.
ம்
போகிறான் வர்றான் போகிறான் வர்றான், அவ்வளோதான்.
வர்றேன். ஒரு பேஜ் வருது, ஒரு பேஜ் போகுது.
நீ எலெக்ஷனுக்கு கொக்கு மீன் காத்திருக்க மாதிரி எலெக்ஷனுக்கு காத்திருக்க வேண்டியதுதான். எட்டை ஒன்பதாக்க முடியுமா, ஒன்பதை பத்தாக்க முடியுமான்னு தேர்தல் வந்தால் தான் உன் மரியாதை இருக்க ஒழிய, தேர்தல் அல்லாத காலங்களில் உன் மீது மரியாதை என்பது கிடையாது.
Okay okay.
அதனால் எச்சரிக்கை.
நீ ஓகே, எச்சரிக்கையாகவே விட்டுறேன். ஏன்னா Seeman ஒரு தெரிஞ்ச தெரியாமலோ ஒரு சில லட்சம் இளைஞர்கள் கூட வர்றாங்க.
நீங்கள் தலைப்பை Seeman உக்கு எச்சரிக்கைன்னே போடுங்கன்றேன்,
அப்படி சொல்ல முடியுமா என்ன?
போடுங்க,
எல்லா அரசியல் தலைவரும் பேசுறது தானே அவர் பேசுறாரு, ஆனால் கொஞ்சம் கூடுதலாக மிகையாக பேசுறாரு, அவ்வளோதானே.
அதெல்லாம் கிடையாது, எச்சரிக்கைன்னே போடுங்க.
சரி, ரைட்டு. அப்படியே சரி, உங்களோட ஓகே, உங்களுடைய எச்சரிக்கையாகவே Naam Tamilar கட்சியினருக்கும் தம்பிகளுக்கும் விடுகிறேன்.
தமிழ்நாட்டு இளைஞர்களை திசை திருப்பக்கூடிய ஒரு சக்தி அது.
அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுருக்கிறேன். விவாதத்தில் அரக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி.